Welcome back to our channel Manakkar Aasiriyar. இன்றைக்கி இந்த விட நம்ம என்ன அப்டேட் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் ஆசிரியர் தகுதி தேர்வு TET paper one, TET paper two குறித்து தமிழக அரசு மிக முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். அது பார்க்கறதுக்கு முன்னாடி டெட் டிஆர்பி ரிலேட்டடாக அப்டேட் நீங்கள் நிறைய தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காத Manakkar Aasiriyar YouTube channel subscribe பண்ணிட்டு வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணிட்டு பாருங்கள். இப்போ TET exam paper one paper டூக்கு வந்து பார்த்தீங்கன்னா டிஆர்பி வந்து நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருந்தாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா டெட் பேப்பர் ஒன் ஆகட்டும் டெட் பேப்பர் டூ ஆகட்டும் அது நடைபெறத்துக்கான தேதிகள் வந்து பார்த்தீங்கன்னா மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. இது தொடர்பாக ஆசிரியர் தேர்வு வாரியத்துடைய அஃபிஷியல் வெப்சைட்டில் ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இதான் அந்த அப்டேட்டு. ஆசிரியர் தகுதி தேர்வு தேதி மாற்றம். நவம்பர் ஒன்று நவம்பர் ரெண்டு நடைபெற இருந்த ஆசிரியர் தகுதி தேர்வு தேதி மாற்றம் நவம்பர் பதினைந்து பதினாறாம் தேதிகளில் தேர்வு நடைபெறும் அப்படின்னு சொல்லி ஒரு அறிவிப்பு வந்து கொடுத்துருக்காங்க. நிர்வாக காரணங்களால் தேதி மாற்றப்படுவதாக ஆசிரியர் தேர்வு வாரியம் அறிவிப்பு. இப்போ ஏற்கனவே டெட் பேப்பர் ஒன் ஆகட்டும் டெட் பேப்பர் டூ ஆகட்டும் நடைபெறக்கூடிய தேதி நவம்பர் ஒன்று நவம்பர் ரெண்டுன்னு கொடுத்துருந்தாங்க. ஸோ அன்றைய தினம் வந்து பார்த்தீங்கன்னா தேதிகளை வந்து மாற்றம் செய்யப்பட வேண்டும் என்று அரசியல் கட்சி தலைவர்கள் உட்பட எல்லாருமே வந்து ஆதரவு தெரிவித்தாங்க. இப்போ சடனாக வந்து எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் நவம்பர் பதினைந்து பதினாறாம் தேதிக்கு நிர்வாக காரணங்களாக ஒத்தி வைக்கப்படுகிறது அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் வெளியாகியுள்ளது. ஆசிரியர் தகுதி தேர்வு தேதி மாற்றம். ஸோ வெப்சைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த போஸ்ட் வந்து உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. ஸோ பத்திரிகை செய்தியில் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. ஸோ ஆசிரியர் தேர்வு வாரியம் பத்திரிகை செய்தி. ஆசிரியர் தேர்வு வாரியம் இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தமிழ்நாடு ஆசிரியர் தகுதி தேர்வு தாள் ஒன்று மற்றும் தாள் ரெண்டு நடத்துவதற்கான உத்தேசித்த அறிவிப்பாணை வந்து பார்த்தீங்கன்னா வெளியிட்டிருக்கு ஆசிரியர் தேர்வு வாரியம். இதில் பார்த்தீங்கன்னா W W dot T R B T N government dot in பதினொன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வெளியிடப்பட்டுள்ளது. மேற்படி தேர்வுகள் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, ரெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகிய தேதிகள் நடைபெறும் என்ற அறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டது. தற்போது நிர்வாக காரணங்களால் தமிழ்நாடு ஆசிரியர் தகுதி தேர்வு பதினஞ்சு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்று தாள் ஒன்றும் பதினாறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று தாள் ரெண்டும் வந்து பார்த்திங்கன்னா நடைபெறும் அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட்டை தான் வந்து பார்த்திங்கன்னா டிஆர்பி சைட்லேருந்து அப்டேட்டாக கொடுத்துருக்காங்க. ஸோ இது எல்லா வெப்சைட்லையுமே இப்போ அப்டேட் ஆகிருக்கு. ஆசிரியர் தகுதி தேர்வு தேதி மாற்றம் நவம்பர் ஒன்று நவம்பர் ரெண்டாம் தேதியில் நடைபெறுவதாக இருந்த தேர்வு தற்போது நவம்பர் பதினைந்து பதினாறாம் தேதிக்கு மாற்றி வைக்கப்பட்டிருக்கு. ஸோ வீடியோ இப்போ தான் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். Manakkar Aasiriyar YouTube channel subscribe பண்ணுங்கள். மறக்காத வீடியோ ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஃபார்வர்ட் பண்ணி பாருங்கள். Thank you.